வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு புதன்கிழமை.
ம்.
பொன் பிறந்தாலும் புதன் பிறக்காது. இருபத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை பதினாறு. இப்படி எண்ணி கொண்டு இருப்போம். நாளை நாளை மட்டும்தான் என்ன வேறு என்ன இல்லை.
<laughs>
நாளும் போகுது, வயதும் போகுது, வேறு ஒன்றும் போகுது இல்லை. அப்போ வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
எல்லாம் சும்மா அந்த கிளுகிழுப்பாக கிடக்குது, கடகடப்பாக கிடக்குது, படபடப்பாக கிடக்குது. அடட படபடப்பு செய்தியெல்லாம் வருது.
ம்.
பிரித்தானிய அமைச்சர் யாழ் விஜயம். பிரித்தானியா பிரித்தானியால இருந்தனா ஸ்ரீதரன் கஜேந்திரகுமாருடன் சந்திப்பு. அதே சந்திக்க வந்து இதே போய் சந்திச்சு அவங்க சந்திச்சுக்கிறாங்க.
ம்.
கஜேந்திரகுமாருடன் சந்திப்பேன்டா, அவங்க வந்து சந்திச்சு அந்த இவை எல்லாம் கதைச்சு வந்தாங்க.
ஆ.
கதைச்சு நடுக சொல்கிற மாதிரியே சொல்லியிருந்தேன். தாங்கள் அந்த தமிழ் மக்கள் படுற கஷ்டத்தை சொன்னாங்க, என்னென்ன செய்யணும்னு சொன்னாங்க, அந்த பொறுப்பு கூறல் பற்றி காய்ச்சிறாங்க. என்ன அந்த பொறுப்பு கூறல்ன்ற நான் பிளாங்க இல்லை என்னன்னு.
ம். ம்.
இது பொறுப்பு கூறல் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்குன்ற மாதிரி கேந்திர அவர் சொல்கிறார்.
ம்.
எனக்கு அது எனக்கும் பிளாங் கேட்குது. எனக்கு இந்த அரசியல் அநியாயம் தெரியாது.
பொறுப்பு குரல் வரைக்கும் முருகன் ரெண்டு பக்கமும் பார்க்கணும்.
ம்
அதானே இப்போ பிரச்சனை.
ரெண்டு பக்கம் ம் ரெண்டு பக்கம் பார்த்து என்ன
ம். அரச பர பக்கமும் எங்கண்ட தரப்பு பக்கமும் பார்க்கணும்.
தரு பக்கம் பார்க்கணும்.
பிழையும் சரியெல்லாம் பார்க்கணும்.
ம் பார்க்கும். ம் பொறுப்பு கூறும்.
நீ ஏன் இப்படி செய்யணும்னு சொல்லி அதுக்கு பொறுப்பு கூறணும்.
ம் பொறுப்பு கூறுறன்ற சும்மா விஷயமே.
அப்போ ரெண்டு பக்கம் தான் பார்க்கணும். அது பெரிய ப்ரோசஸ்.
ஆ ஆ விலங்கமில்லை வந்து ம் சேர்ந்து போட்டால் போட்டோதான்.
அதை போக வலிக்கிட்டா எல்லாருக்கும் பிரச்சனை. ஓ.
இஞ்சி அவசர சிகிச்சை பிரிவில் மாவை சேனராஜா அனுமதி. இந்த மனுஷனுக்கு இருக்கமா யாழ் போதனா பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவிச்சுக்கிறார்.
ம். ம். அவங்க இதுக்கு தான் போகிறவங்க. பெரும்பாலும் அரச வைத்திய வைத்தியசாலை தான் போகிறவங்க எம்பி மேர்.
எம்பி வேற என்ன வேறு என்ன காசு இல்லை
<laughs> அவரும் அங்கே போகிறார். விக்னேஸ்வரன் ஐயா, சி விக்னேஸ்வரன் ஐயா.
அங்காம் போவார், அவர் அங்காம் போவார், அவரும் போவார். சரி, ஏதோ அவருக்கு குணமாகட்டும். நான் குணமாக நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்வோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
என்னடா எல்லாம் சிதைஞ்சு போயிருக்கு மனுஷனுக்கு இவங்களாலாம் வருத்தம் பண்ணிக்கிறது.
யோசனை எதிரி என்ன செய்யலாம்னு யோசிச்சு.
ஓ ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பக்கத்தில் காய்ச்சி கொண்டு இனம் என்னடா எல்லாம் பிரச்சனையாக போச்சு. ஜனங்கள் பேசுது ஒரு பக்கத்தால் முருகன் நான் பேசுகிறான் ஒற்றுமையாக என்று நான் என்னன்றா இவங்களை ஒற்றுமையாக்குறது என்று பார்த்து அப்புறம் கம்மந்துட்டு பாவம் கடவுளே அவருக்கு சுகமாக நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
ம். பிரார்த்திக்கிறோம்.
பதினாலாம் பதினஞ்சாம் தேதியில் கச்சதீவு அந்தோனியார் ஆலய திருவிழா பொன்னியப்பன் கச்சதீவு நான் போயிருந்தேன்.
ஒரு நாளும் போகையில். ஆ.
ம் நான் ரெண்டு மூணு தரம் போனேன். அந்தோனியார் கோயில் நல்ல ஒரு இடம், ஸோ அழகான ஒரு இடம்.
ஆ.
ம் முல்லத்தி மாதிரி இருக்கும் போயினா அப்படி சுற்றி காடு, நடுவில் அந்தோனியார் இருப்பார், அங்கால கடற்படை இருக்குது, அழகான இடம்.
ஆ.
நல்ல சா அங்கே போனால் தண்ணியல் பிரச்சனை, இங்கேருந்து எல்லாம் கொண்டு போகணும்.
ம்.
ஆனால் நல்லா மீன் படுவோம்னு சொல்லுவாங்க.
ஆ.
ம் சரி, அதுதான் அந்த இந்தியா இலங்கை பிரச்சனை, அவங்க பாரதங்க. ம் கஜதி.
கச்சதீவு.
இது என்ன தமிழக மீனவர்கள் மீது கடற்படை துப்பாக்கி சூடு. இதே இதில் இவர் போகிறேன்.
அத குண்டா தான் போட்டு காட்டிருக்காங்களே.
ஓ சத்தியமாக எல்லாம் போடுறீங்க, ஏன் அதில் போகிறேன்?
ஆ பார்க்க போனோம் நேற்று.
என்ன துப்பாக்கி சூடு போகுதோ?
இல்ல இங்க ஹாஸ்பிட்டல்லாம் வச்சிருக்காங்க ரெண்டு பேர.
ஆ
சுட்டு.
அப்படியே.
ஓ!
ம் இருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனாவில் அனுமதி.
இரவு பார்த்தேன் நான். ம்.
நேரில் சென்று பார்வையிட்ட இந்திய துணை தூதுவர் சாய் முரளி இவர் தான் என்ன இங்கே இந்தியாவில் போகிறார், வெட்டியில் போகிறார்.
இந்த இருக்கிறாரு. ஆ.
இந்திய மத்திய அரசு கண்டனம். இந்திய மீனவர்களின் ஆக்ரோஷமான செயற்பாடை துப்பாக்கி சூட்டுக்கு காரணம் கடற்படை சொல்லியிருக்கு. இவ இவ ஏதோ செய்துருக்கிறாங்களா ஆக்ரோஷமா பிடிச்சியா?
ம். ஏதோ புடிச்சதாம். பிறகு அவங்கள் சுட வலிக்கிட்டதாம்.
இது எங்களுடைய அனுர அரசுக்கு ஒரு சவால் நிறைந்த காலமாக இருக்குது இல்லையே?
ம்.
எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. எல்லாம் ஏதோ என்னத்தை சமாளிக்க போகிற ஏதோ சமாளிக்க போகிறேன்னு எனக்குண்டா தெரியல. வரட்டும், நாளைக்கு வர தானே சில ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தாலும் பார்ப்பேன். சரியோ? தமிழக மீனவர்களை கொள்கையில் இணக்கம் இல்லாமல் கட்சிகளுடன் ஒன்றிணைவது தொடர்பில் சிந்திக்க முடியாது. கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. கொள்கை பொறுப்பு கூறல் இதில் எல்லாத்திலையும் இணக்கம் இல்லாமல் கட்சிகளுடன் ஒன்றிணைவது சிந்திக்க முடியாது. அப்போ அப்போ சரி கதை, அப்போ இணைப்பு இல்லை. சரி, இம்மியும் இடமில்லை, இம்மியும் இடமில்லை.
இன்மையும் இடமில்லை. சாத்தியமில்லை.
யாழ் பல்கலைக்கழக பேரவை இன்று அவசரமாக கூடுகிறது. இது முடிவு வரப்போகுது.
கேட்டுட்டு எங்கட எங்கட கதை கேட்டுது.
நாங்கள் நாங்கள் வெளிக்கிட போகிறோம்னு விளங்கிட்டு இவங்களை இண்டை விட்டால் விளக்கிட்டு வந்துடுவாங்க. ஆ அந்த மாதிரி தான் ராயனா கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
இவங்களை என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு என்ன எங்கள்கிட்ட பொடியல்.
அதுக்கும் அவங்கள் இது செய்றதுக்கும் சம்பந்தம் இல்லையாம்.
ஓ அவங்க சந்த சம்மந்தம் இல்லை, அதோட சேர்ந்து செய்தா என்ன?
இப்ப ஊட ஓ ஊடகங்கள் ஊடகங்கள் வேற.
இப்போ அவர் செய்தது இந்த பொடிகளோடு ஒன்றும் செய்யலாம் கிடக்குது. என்ன நான் நான் படிப்பிக்கிறது டியூஷன் கொடுத்து விட்டு விட்டது ப்ரெஷர் ஏறி.
ஆ.
இந்த பொடிகளோட படிப்பிக்கலாது. இப்போ இப்போ இந்த பொடிகளோட படிப்பிக்கலாது. இப்போ இந்த பொடிகளோட ஒதுங்கி இருக்கிறான் நல்லவன் இல்லாட்டி அடிப்பானுகள். அப்போ எங்கண்ட மரியாதை ஆசிரியர்ன்றது ஒரு புனிதமான தொழில் தெரியும் இல்லையோ?
<laughs> ஆ.
ஓ கிளாஸ் போடுறது விழுந்தா உடைஞ்சு போகணும். அப்போ ஆசிரியர் தொழிலை காப்பாற்றணும். அந்த காப்பாற்றுற தன்மை இப்போ இல்லை.
ம்.
ஆகையினால அப்போ கன பேர் விடுறாங்க. டியூஷன் கொடுப்போம் வேண்டாம், எல்லாம் வேண்டாம் வண்டி போட்டு எல்லாம் கரைச்சல் விழும். அப்போ அங்கே அவர் பார்த்தார் இவங்களோட ஒன்றும் செய்யல, எல்லாம் போதை பொருள் அப்படி இப்படி பாய்க்கிறாங்களாம்னு சொல்கிறார்.
ம்.
நாங்கள் காண இல்லை, அதாலே அவங்களோட வேலை இல்லை.
ம்.
ஆனால் உண்மையிலே அது புலை.
ம்.
யோசிச்சு பார், ஓஎல்ல நல்ல ரிசல்ட் எடுத்து ஏஎல்ல நல்லா படித்து அதில் எல்லாரும் பாஸ் பண்ணி நூற்றி எண்பதுக்கு மேலே எல்லாரும் பாஸ் தானே ஏஎல்.
ம். ம், ம், ம்.
ஆனால் அதுக்குள்ளேயும் வடிகட்டி புட்டிச்சு இழுத்து எடுத்து கட்டிச்சு குட்டிச்சு எடுத்து தான் பல்கலைக்கழகத்துக்கு விடுறோம்.
கேம்பஸ்ல வரும்.
அப்போ பல்கலைக்கழகத்துக்கு அவ்வளோ மண்டை உள்ளவனாக தான் விடுறோம். அங்கே சும்மா விடுறோம். அப்போ எல்லாருமே இல்லை போகல. அப்போ அந்த மண்டை உள்ளவன் அங்கே போய் அங்கே போய் மற்றவனுக்கு மண்டையை களை வலிக்கிட்டா இவ்வளோதானே இல்லையே?
பழுதா போனா.
நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களை அனுப்பினாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும்?
எல்லாம் எவ்வளோ செலவு அரசாங்கத்துக்கு, எவ்வளோ செலவு,
எவ்வளோ செலவு, மற்ற தாயப்பன்ற இதை யோசிக்கணும்.
தாயாப்பா எவ்வளோ யோசிச்சுட்டு இருப்பாங்க எங்களோட பிள்ளையாண்டு.
அப்போ மற்றது மற்றாக்களை வழி நடத்துகிறார்கள். நீங்கள் நீங்கள் தான் ஒரு வருங்கால கல்விமான்கள், பல்கலைக்கழகத்தில் போய் இருக்கிறீர்கள் என்று நாங்கள் யோசிச்சு உங்களை மதிக்கிறோம். நாங்கள் மதிச்ச நாங்கள் இல்லையே? நீங்கள் போய் சில்லாடி மல்லாடி வேரியல் பார்த்தா என்ன? அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும். முந்தி கேம்பஸ் போனால் அவருக்கு ஒரு மதிப்பு, அவர் தான் ஜீன்ஸ் போடுவார். சரியா?
இப்போ
ஆ எங்கள் ஊரில் முதல் முதலாக கேம்பஸ் போனவருக்கு நாங்கள் பெரிய அந்த கோயிலில் சனசமூக நிலையமோ அந்த ஆலய ஆலய நிர்வாகம் சேர்ந்து பாராட்டு விழாங்க.
சரி. ஆ
அவரை கூப்பிட்டு முதல் முதலாக எமது கிராமத்தில் பல்கலைக்கழகம் போனோம் என்று சொல்லி பெரிய பாராட்டு செய்து. அப்போ இப்படி செய்யணும்.
அப்படிப்பட்டவங்க போய் இங்கே வந்து குட்டையை குழப்பி கொண்டு இருந்தா.
அப்படி செய்தால் நாங்கள் இப்போ இப்போ அதுக்கெல்லாம் மெலிஞ்சு போச்சு, கேம்பஸும் மெலிஞ்சு போச்சு. இப்போ கேம்பஸில் இப்போ கேம்பஸ் பொடிகளை பார்த்தால் கேம்பஸ் என்று சொல்லணும் பார்க்க. இது இப்போ கேம்பஸ் யார், ரவுடி யார் ஒன்றும் தெரியல. எங்கள்கிட்ட தலையிலையும் வளர்த்துக்கிறாங்க, அது ஸ்டைலன்னு சொல்கிறாங்க இல்லையே? அவங்கள ஒரு வடிவாக இருக்கணும். என்ன இது ஒரு ஆசை தானே எங்களுக்கு, எங்களோட பிள்ளைகள் வடிவாக இருக்கிறாங்க.
ம்.
அவங்கள நாங்கள் இப்போ குறை சொல்லி ஒன்றும் செய்யலை, அவங்க யதார்த்தத்தை கதைக்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
இந்த ஆ அனுர அரசாங்கம் இவங்களுக்கு என்ன
பிறகு சின்னாவும் முருகனுக்கும் தேர தேவை இல்லைன்னா அவங்க அஞ்சாறு யூடியூப் சேனலில் போட ஓடிக்கிட்டு விட்டுருவாங்க.
தேவையில்லா வேலைன்னு வந்து போட்டு விட்டுருவாங்க. அனுர அரசாங்கத்தின் காலத்தில் நீதியை பெற்றுக் கொள்ளலாம் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர். நியூசிலாந்து தூதுவரிடம் ஆளுநர் ஆளுநரும் சொல்றார், மக்களும் சொல்றாரு. மக்களோட நம்பிக்கை குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி கிடக்குது எனக்கு பார்க்க.
ம்.
இல்லையே, கொஞ்சம் கொஞ்சம் குறையுதுடாப்பா.
ம்.
அப்படிக்கான கட்டங்கள் போய் கொண்டிருக்கு. இது அவருக்கும் தெரியுமா? அது நான் முந்தி சொல்லுவோம், அங்கே தெரியா உனக்கு, அவருக்கு தெரியா உனக்குன்னு ஒரு கதை வார உனக்கு பேருந்து ஊகிச்சு பாரு என்னத்துக்கு கதைக்கிறாங்கன்னு. அவருக்கு தெரியாம தான் இவங்க செய்துட்டாங்கன்னு. அது மாதிரி தான் இப்போ கதைக்க வேண்டிய அளவுக்கு தோழருக்கு தெரியா உனக்கு.
ம்.
ம். நெல்லியடியில் பச்சை குத்து நிலையம் மூடப்பட்டது. பச்சை குத்துற வேலை பெ அது பிரகண்டமான வேலை, அது மூடப்பட்டிருக்கான். ம் நெல்லியடி பச்சை குத்து நிலையம் ஒன்று மூடப்பட்டுள்ளதாக வடமராட்சி தெற்கு மே பிரதேச சபை செயலாளர் கணேசன் என்னத்துக்குன்னு பார்ப்போம்.
என்ன நடந்தது?
என்ன இவங்களை ஏன் மூடினவங்க? நாங்கள் ஏதோ கதைக்க அவங்க என்னத்துக்கோ அவங்க காயிலாதான் மூடி போட்டு போனாங்களோ தெரியா. பார்ப்போம். பச்சை குத்து நிலையம் சுகாதாரத்துக்கு தீங்கு ஏற்படுத்தும் வகையில் பச்சை குத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டமை மற்றும் துஷ்பிரயோகங்களில் இடம்பெற்றமை அவர்கள் உடல் உடல் ரீதியாக பாதிக்கப்படும். அது பொடியல் பொட்டிகள் எல்லாம் கொண்டே உடம்பெல்லாம் குத்துவாள். சரி, அப்போ அது அதால துஷ்பிரயோகங்களும் நடந்திருக்க கூடாது. இது வில்லங்கம்டா. அப்போ இது என்னடா இது?
இந்த பச்சைகளை குத்துவான்னு என்ன நல்லா தானே இருக்கு உடம்பு.
ம் நல்லா தான் இருக்கு. நியூசிலாந்து
அது பச்சை வந்து என்ன சொல்கிறேன், எல்லாருக்கும் குத்தினாலும் அது வடிவா இருக்கிறல்ல என்ன என்ன
வடி இருக்காது. சி, அது சும்மா தேவையில்லை உடம்பு முழுக்க குத்திட்டு என்னது கதை?
ஏன் சும்மா போட்டு குத்துவான்?
சும்மா நடக்கிற உடம்பை எடுத்து போட்டு சும்மா தேவையில்லாது.
ஆ.
மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த நடவடிக்கை. ம் மேம்படுத்துங்க அனுர சொல்கிறேன். இப்படியே மேம்படுத்தி கொண்டு இருந்தால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மேம்படுத்துங்க பார்ப்போமா, நாங்களும் பார்ப்போம்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள் கிடக்குத்தானே என்ன நெடுக உடனே நாங்கள் ஒன்றையும் எதிர்பார்க்கலாது.
ம்.
அவர் ஸ்லோ ரேஸ் அதுதான் பிரச்சனை.
மெதுவா தான் போகும்.
மெதுவாக போகும், ஆனால் வடிவான பாதையை பார்த்து தான் போகுது. அந்த இதால போய் பாதையால் எட்டி பாஞ்சு போக மட்டும் அப்படின்னா பாதையை திருத்தி போட்டு போகணும்னு தான் யோசிக்கிறேன்.
Direct fire.
ஓ அதை திருத்தி போட்டு அதை தான் போகணும், அதுதான் நல்ல பாதை. சும்மா எல்லாம் வந்து பாஞ்சு விழுந்து இடக்க அது இப்படியெல்லாம் இல்லை. என்ன மற்ற ஏன் உடைஞ்சேன்னு தெரியணும், ஆறு உடைஞ்சேன்னு தெரியணும். அந்த ஆதாரம் எடுத்துக்கொண்டு தான் அதை திருத்த வலிக்கிறது தான் கிடக்கு.
அ கிடக்குது.
அது அப்போ சிலோ அதான் அஞ்சு வருஷம் காணாது.
என்ன? அப்ப காணாது.
அதுதான் சடார் புடாருன்னு எங்களை மாதிரி இருக்கணும் மட்டும் தான் பிடிச்ச எங்களுக்கு அப்படி பழகிட்டுது இல்லோ.
ம்.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சனையை தீர்க்க பேச்சுவார்த்தை அமைச்சர் நலிந்த ஜெய இது இது பார்த்தால்
இப்படியே பேசிக்கொண்டா நல்லது தானே. அடிபடாம விட்டீங்கன்னா சரி.
அடிபடாதேங்கோ, பேசுங்கோ, பேசிக்கொண்டே இருங்கோ, பேசி பேசியே பேய் காட்டிக்கொண்டோ நான் நேட்டுக்க பேசுகிறோம் நாங்கள் அரசியல் கட்சி மாதிரி.
ம். மீன் நேற்று அந்த புடிச்ச அந்த சுடுபட்ட இது இருக்குல்ல, அதில அந்த ரோலர்ல பார்த்தோன்னாப்பா என்ன மீன் தெரியுமே?
ஓ ஆ எல்லாம் அங்கே இலங்கை மீனை அழிய ஐயோ கடவுளே, ஏன் இந்த தேவையில்லாத அதுதான் சுட்டு போகிறாங்களோ இவங்க.
ரோலருக்குள்ள. ம்.
இவங்க ஏதோ பிரச்சனை உண்டு இருக்கு.
இல்ல, இல்ல, இல்ல. இவங்க துப்பாக்கிய பறிச்சு ராணுவத்த சுட வலிக்கிட்டதாம்.
அறிஞ்சிய மீனவர்களோ விடுவோம்.
ஓ! என்று சொல்லியிருக்கிறாங்களே. தெரிய உண்மையா பொய்யா தெரியல.
ஆ ஆ அவங்களும் சுட தெரியுமே.
அதுக்காக தானாம் துப்பாக்கி எடுத்தா தெரியும் தானே.
ஆ சிலோட இவங்க சுட வலிக்குதா பறிச்சாங்களும் தெரியா, பறிக்க இவங்க சுட போகிறாங்க, இவங்களும் தெரியாது அவங்களும் தெரியுமோ தெரியாது.
ஓ! ஓ! அது கால்ல ஏதோ தான் சுடுபட்டிருக்கு. காலுகள்ல அப்படி.
ஆ சரி. அரச துறையை மட்டும் பாவம் என்ன பொதுமக்கள் தானே. அரசு ஏதோ வயிற்று பூ பிழைப்புக்கு வந்ததோ சொல்லிக்கிட்டு ஏதோ செய்து ஏன்னா இது அரசாங்கத்தோட கதைக்கு ஒரு முடிவு எடுக்கணும்.
ஓ! அவங்க கூலி கூலிக்கு வாராக்கள் அவங்க.
ஓ அவங்க ஒன்றும் செய்யலை, அரசாங்கங்கள்லாம் முடிவு எடுக்கணும். ஒரு எல்லையில் சரியான ஒரு இதை போட்டு என்ன அரசாங்கத்தால் முடியாது என்ன நடக்கு?
ம். அதான்.
பாதுகாப்புக்கு தான் காசை அள்ளி ஒதுக்குறோம். இந்த முறை ஒதுக்கி இருக்குடாப்பா.
ஒதுக்குறேன். ம்.
ஒரு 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 சண்டையும் இல்லை ஒன்றும் இல்லை, ஆனால் ஒதுக்குறோம்.
ம்.
அரச துறையை மட்டும் நம்பி இருக்க வேண்டாம்.
ம்.
வேலையற்ற பட்டாளர்களுக்கு அரசின் கோரிக்கை. <laughs> ஐயோ இதைத்தான் நாங்கள் அன்றைக்கு சொன்னாங்களோ அதை இவை சொல்லணும்.
ம்.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நீக்கப்படாது. ம் பேச்சம்பளத்துக்கான வரி குறைப்பு. வரி குறைச்சுக்கு இப்போ அந்த இது வருது இல்லை, அது நல்ல இது நல்ல சா நல்லா இருக்கும் சாப்பிட்டு பார்த்த நீ.
ம். பேரிச்சம்பழம் பண்ணி சாப்பிடுங்க.
ஆ ஓ யாழ் பல்கலைக்கழக விவகாரம் விரைவில் நடவடிக்கை அரசாங்கம் அறிவிப்பு.
வரி குறைச்சிருக்காங்களாம்.
அரசாங்கமே அறிவிச்சு அரசாங்கத்தை போட்டது இப்போ கதை. ஆ ஒரு வருடத்துக்கு ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய, ஒரு வருடத்துக்கு ஒரு வாகனத்தை மட்டும் என்ன ஒரு ஆளோ வெளியானது வத்தமா யாற்றா என்ன அரசாங்கம் <laughs> ஒரு வருடத்துக்கு ஒரு வாகனத்தை ஆ பேருந்து வாய்ப்பை மிச்சது.
அவங்க இப்ப எல்லாம்.
சமுத்தி உத்தியோகத்தர்களுக்கு விரைவில் பதவி உயர்வு. அவைக்கும் ஒரு பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாட்டால் உணவகங்கள் மூட வேண்டிய நிலை, உணவு உரிமையாளர் மூடப்பாடு.
ம்.
பொருட்களுக்கு தட்டுப்பாடு வருது, உணவகங்களை எல்லாம் மூட வேண்டிய வரப்போகுது. தேங்காய் பிரச்சனை, சம்பல் பிரச்சனை, சொதி பிரச்சனை, இடியப்பத்துக்கு சொதி வைக்கலாம் கிடக்கு.
தேங்காய் பிரச்சனை.
அப்போ என்ன இவ்வளோ தானே வேணும், தேங்காய்க்கு ஒரு முடிவில்லாம கிடக்கு.
ம்.
அங்கே இவர் சாணக்கியன்னு சொல்லிக்கிறார், அரிசி இறக்குமதி செய்து தேவையில்லாமல் இறக்குமதி செய்து அரிசி கூடினாலும் இப்போ நெல் நல்ல விலைக்கு எடுக்கிறாங்களே இல்லையா அரசாங்கம், அற விலைக்கு கேட்குதான்.
ம்.
அப்போ விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த விஷயத்தாலே அரசாங்கம் செய்த விஷயத்தாலே மக்கள் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவர் குற்றம் சாட்டியிருந்தது.
எல்லா இடம் பிரச்சனை என்ன முருகன்?
எல்லாம் பிரச்சனை. இப்போ அரசாங்கம் என்ன எனக்குன்னா ஒன்றும் நாங்கள் இருக்கா கதைப்பு வேணாம் வரைக்கும் வரை என்ன வாங்க இருக்கா விட்ட கதைச்சி போட்டு வருவோம், கதைச்சி கதைச்சி விடுவோம்.
வரட்டும். ம்.
என்ன இருக்கா அது கதைச்சா கேட்பேன் என்ன நான் போட்டு கொடுக்கலான்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆ கேப்பார்.
நாளை பிடிச்சி உங்களை பிடிச்சி பார்ப்போம்.
ஓகே.
அது வழி எங்கே போய் பார்ப்போம்.
இது ஃபேஸ் ஃபேஸ்புக் ப்ரொஃபைலை மாத்தி விடுங்க போட்டுட்டு எடுத்து போட்டு.
அவற்றை பேர் போட்டுடுவோம், அவரே போட்டுடுவோம்.
ஆ.
ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் நடப்பு சாம்பியன் அந்தஸ்தை தக்க வைத்த சின்னர் சின்னர் ஒற்றை இசையமைப்பை பார்த்து எங்களுக்கு ம் ஜீவகாருண்யம் செத்து விட்டதா கேள்விக்குறி.
ம். ம். எங்களுக்கு இயற்கையான இசையமைப்பு தானே.
அந்த ஒட்டு சுட்டான் நாய் செத்து நாயை அது பெரிய இது ஊ தூக்கில போட்ட கதை.
ஐயோ! அது தூக்குல போட்டேன்னு சொன்னீங்களே என்ன?
நான் இது இருக்கா அந்த ஒட்டு சுட்டானோட இருக்கா தொடர்பு கொள்ளணும்னு யோசிச்சேன் நான்.
அத பார்க்கவே எனக்கு அந்தரமா கிடக்கு.
அந்த அந்த இணக்க சபையாவர் இருக்கிறாரோ அவரோட இருக்கா தொடர்பு கொள்ளணும், உண்மையாக இருக்கா கேட்கணும்.
ஆ. ம்.
இது நாங்களே நேரி அவரை கேட்டுட்டா நல்ல மட்டும் நான் யோசிச்சேன்.
ஓ.
நான் நேற்று கதைப்பு கொண்டு நான் அதை ம மறந்து தான் போனேன்.
ஆ.
இன்றைக்கு பார்த்தோன்னே ஞாபகம், இன்றைக்கு இருக்கா அவரோட கதைப்போம்.
ஏழு மணி நேரம் காணொளி எடுத்துடுவோம்.
கதைச்சிட்டு கதைச்சிட்டு நாங்கள் ஒருக்கா அதை செய்யணும். ஏனென்றால் ஓ பாவம் பா- பார்க்கவே பழியாக கிடக்கு.
கிளியரிஃபிகேஷன் பண்ணிவிடுவோம்.
சி இந்த படங்கள் ஐயோ நான் ஏண்டா ஆட்டை கடிக்கும், நாங்கள் தான் சரியா வளர்க்கணும்.
அந்த நாய் என்ன இப்ப செய்யுது? நாய் என்றால் புடிக்கும் தானே.
அது அது எங்கண்ட உணவு சங்கிலி அது சரி நாயை பிடிச்சி அது ஒவ்வொன்றை ஒன்றை பிடிச்சி தானே மனுஷன். நாங்கள் எத்தனை உயிரை கொள்கிறோம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு.
அப்ப எங்கள யாரு கொல்றது?
அப்போ எங்களை யார் கொள்கிறோம்? அது மாதிரி தான் ஒவ்வொரு உயிரை சா பிடிச்சி ஒவ்வொரு உயிரை சாப்பிட்றோம். அதை நாங்கள் கட்டி வளர்க்கணும். நாயை நாயையும் கட்டி வளர்த்துருக்கணும். அல்ல ஆட்டையுமே வடிவாக வளர்த்துருக்கணும். ஏன்னா ஆடு வளம் துன்பம் துயரம் தான். அங்கே ஆடு வளம் ஆக்கள வீட்டை போய் அதை கடிச்சு இதை கடிச்சு அது வீட்டுக்காரர் என்ன திறந்து விட்டுட்டு இருக்கிறது வளர்க்குறது. அது புளியடா. இப்போ சில அங்கே எனக்கு அங்கே இருக்கிற நாடி கொஞ்சம் தெரியும். விடுற அந்த பண்டி வளர்ப்புக்காரர் அவட்டு விட்டு விடுற வண்டிகளை அது உள்ளாக்கள் பெரம்பாத்திகளை வன்னியிலே அதுதான் சில வாழ்வாதாரங்கள் இருக்குது. பெரம்பாத்தியில் கிண்டி எறிகிறது, இந்த மரவள்ளி கவை கிண்டி எறியும். அப்போ அது புள்ளதானே நீங்கள் வச்சு வளர்த்துக்கணும். போனால் சண்டைக்கு வருவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது அங்கால கொஞ்சம் இருக்குது அப்படி பிரச்சனை. எங்கன்னா மக்கள் எல்லாம் அதுதான் எல்லாம் ஒரு புரிந்துணர்வு இல்லாத வாழ்க்கை.
ம்.
அதால என்ன செய்யறது, ஒன்றும் கதைக்கலாம் கிடக்கு.
யாழ்ப்பாணத்துல எல்லாம் அப்படி நடந்தா உடனடியா போலீஸ்ல அனுப்பிங்க.
உடனே உள்ள பிரச்சனை அவ்வளவுதான்.
<laughs>
மதுவை ஒழிப்போம், சமூகத்தை காப்போம், விழிப்புணர்வு பேரணி. விழிப்புணர்வு பேரணி மட்டும்தான் நாங்கள் செய்யலாம், வேற ஒன்று நடக்கா.
ம்.
ஆளுநரை சந்தித்த டெங்கு கள தடுப்பு உதவியாளர். ம். இலங்கை மாணவர்களுக்கு இந்தியாவின் புலமை பரிசில் திட்டம். இந்தியாவுக்கு போகிறவங்க நல்ல விஷயம் என்ன. சோதனையில் கைப்பற்றப்பட்ட இருபத்தி ஏழு கிலோ இறைச்சி அழிப்பு. சோதனை என்ன இவங்கள் பரந்தன் பக்கம் என்ன இறைச்சி இதாப்ப இது இவ்வளோ மாட்டிறைச்சி மாட்டிறைச்சியை கைப்பற்றிக்கிறாங்க. அது புளியாக்குமா அங்காலேயும் பிரச்சனைண்டா என்ன இவங்கள.
ம்.
பாரதம் மத நிகழ்வின் போது விபரீதம், அஞ்சு பேர் உயிரிழப்பு உத்தரப்பிரதேசத்திலையா
அங்கால எல்லாம் அப்படி மனக்கு மதக்கலவரம் தானே என்ன இப்ப இந்தியால?
அங்கே தான். டொனால்ட் ட்ரம்பிற்கு அதிர்ச்சி கொடுத்த கிம்.
ம்.
ஆ கிம் சொல்லு.
வடகொரியா.
ஓ ஆளை பார்த்து ஆளை பார்த்தோன்னே என்ன கிம் இவரை கம் கிம்மன்னு போட்டான்னா ஆளை போட்டால் காணும். இவரு கொலஸ்ட்ராலோட கோதிரியா கொஞ்சம் பார்க்கணும் இல்லையே. ஆள் ஒரு உருவம் பிரச்சனை ஆக ஊதிட்டேன்.
ட்ரம்பை சந்திக்கும் நெதன்யாகு அடுத்தவர்.
ம்.
பரபரப்பாக உலக அரசியல் களங்கள். இவங்கள் ஏதோ பிளான். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம். எனக்கு விட்ட நெதன்யாகு பேர் நல்ல பாடமாயிட்டு சோதனை வச்சா நான் பாஸ்.
ம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக இஸ்ரேல் நாட்டின் ஊடகம் ஒன்றும் செய்தி வெளியிட்டது. என்ன சந்திச்சு இன்னும் நல்ல முடிவு எடுக்க போறாங்களோ இவங்க ரெண்டு பேரும் வில்லங்கமான தெரியும்.
ம்.
ஐரோப்பாவில் தமது பானங்களை திருப்ப பெறும் கொக்கோ கோலா. இது அடுத்தது கொக்கோ கோலா. அந்த கொக்கோ கோலா குடிக்கக்கூடாது தெரியுமே, நான் குடிக்கிறேன் இல்லை தெரியுமே. குடி பானங்களில் குளோரோயிட்டு எனப்படும் அதிக அளவு ரசாயனங்கள் இருப்பதால் ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றிலிருந்து அந்நிறுவனம் அவற்றை திரும்ப பெறுவதாக சர்வதேச நிறுவனம் பத்தி என்ன முடியாது. சும்மாவே அது அது இந்த மாவு வழியை ஊற்றி போட்டு போயிரு எவ்வளோ ஊற்றி எடுக்குது.
ம்.
ம் கொக்கோ கோலாவை பற்றி காய்ச்சது.
கொக்கோ.
கொக்கோ கோலா ஒரு வில்லங்க அதையெல்லாம் தடை செய்தாச்சு.
ம்.
அவன் அதை திரும்ப பெற்றிருக்கான்.
ம்.
சரி, அது நல்ல விஷயம். அது அதுவும் கவனமாக கொக்கோ கோலா எங்கிட்ட பிடிக்கலன்னா அந்த கொக்கோ கோலா சாப்பிட குடிக்கிறடா.
அப்ப இலங்கைக்கு வாரது என்ன மாதிரி தெரியல ஆரம்பிச்சு.
அப்போ நான் நடுவே பேசுறேன்னா அது ஒரு அசித்தன்மையோட கதை.
பெப்சி, கொக்கோ கோலா இல்லை சோடா வகை குளிர்பானங்கள் எல்லாமே ஒரு அளவோட என்றால் எனக்கெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த வச்சதோட வண்டி எல்லாம் போய் தூங்கிட்டு குடிச்சதோட.
அளவோட குடிக்கணும். ஓ ம் ஓ
நீங்கள் அந்த குளிர்பானங்கள் குடிக்கிறத கொஞ்சம் பார்த்து.
பார்த்து. பணியின் போது தூங்கிய நாயின் ஊக்கத்தொகை ரத்து. அவர் சீனாவில் அவர் ஒரு சிரிப்பேராம். சரி, அவர் பெரிய பெரிய கட்டிக்காரனாக இருந்திருக்கிறார், வைரல் ஆகி இருக்கிறார். அவர் பணி அவர் இந்த போலீஸ் நாய் அவர் அவர் டியூட்டி டைம் தூங்கி விட்டார்.
ஆ, ஆ.
அவருக்கு ஊக்கத்தொகை ரத்து செய்யப்பட்டிருக்கா. நல்ல விளையாட்டு. இங்கே நாங்கள் சாக்கொள்கிறோம் நாடு பிடிச்சி போட்டு வந்து. சொஹோ சுகோய் முப்பத்தஞ்சு போர் விமானங்களை ரஷ்யாவிடம் வாங்கிய ஈரான். என்னத்துக்கு வாங்குது?
ரஷ்யாவும் செய்கிறாங்களே என்ன போர் விமானங்கள்.
ஓ ரஷ்யாண்ட போர் விமானம் கிபின். பிடிவாதத்தின் விளைவை அனுபவிக்கும் முதியவர். இது சீனாவை சேர்ந்தவர்.
ஆ.
இவர் நகரத்துக்கு வீடு ஒன்று கிடந்திருக்கு. இவர் அதை அரசாங்கம் விட சொல்லியிருக்கு, தங்களுக்கு அது சிக்கலாக நாங்கள் வேறு வீடு தாரம் காசு தாரம்னு சொல்லியிருக்கு. இவர் அதெல்லாம் நான் தர மாட்டோம், பேரனோட பாட போகிறோம்னு அது இது வந்து அடம் முடிச்சுடுவார்.
ஆ.
அப்போ என்ன என்ன இது விட்டாங்கன்னா சரி என்ன அவங்க விட்டு போட்டாங்களா.
ஆ.
விட்டு போய் அவங்க த ரெண்டு பக்கம் நெடுஞ்சாலையை போட்டு விட்டாங்க, நடுவில் வீடு வீடு அவங்க தங்களோட வேலையை நான் முடிச்சு போட்டு இருந்துட்டாங்க. அப்போ இவர் இப்போ சரியா தன் பிடிவாதத்தை நினைச்சு வருந்துறாரு. அவன்டா ஒற்றே சத்தம் தானே என்னட்டு இருக்கிறோம் நெடுஞ்சாலை பக்கத்தில். இப்போ அரசாங்கம் சொன்ன நியாயம்தான், அதை தான் தான் நான் விட்டுட்டு போகிறேன், எனக்கு பேர பிள்ளைகளுடைய இதுக்கலாங்களா இப்போ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறான். பற்றியோ இல்லையே அரசாங்கம் சொல்ல கேட்டுக்கல. அவங்கள்ட்ட அவங்களும் இப்படி எங்கண்டே இருந்தாங்கண்டா என்னையும் இடிச்சு போடு போகும் ஆளையும் சேர்த்து இடிச்சு இல்லையே. அவங்க வந்து என்ன எதுக்குறாங்க, நான் சரியப்பா நீங்களும் உங்கள்கிட்ட நாங்கள் வாங்கலை, நீங்கள் இருங்க கொண்டு போய்ட்டு அவங்க தங்கள்கிட்ட வேலையை செய்து விட்டாங்க. ம் விஷயம் முடிஞ்சு. அரசியல் கைதிகள் விடுதலையை ஜனாதிபதி துரிதமாக்க வேண்டும். அருத்தந்தை சத்திவேல். இந்த அரசியல் கைதி என்றால் யார் என்றதை எங்களுக்கு அறிய தர வேண்டும். எனக்கு இந்த அரசியல் கைதி என்றால் கனவே இருக்கு விளங்கையில் என்னண்டு.
அரசியல் கைதிகள்னு சொன்னால் விடுதலை கிடைக்கும்.
ஆ
பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்ததுன்னு சொன்னால் கஷ்டம்.
ஓ இந்த அரசியல் கைதிகள் என்றதை பிரித்து ஏண்டா அமைச்சர் சொல்ற அரசியல் கைதிகளை விடுவோம் உண்டு ஜனாதிபதி, அமைச்சர் சொல்ற அரசியல் கைதி என்றா அப்படி ஒன்று இல்லையுண்டு.
அதை அதுக்காக எல்லாரும் ம். இல்லையாண்டு.
அப்ப என்ன நடக்குது உலகத்திலே நாட்டிலே? அப்ப அரசியல் கைதி என்றா என்னன்னு முதல் விரைவில் கணக்கம் சொல்லுங்க. யாரும் தெரிஞ்சாங்களோ எங்களுக்கு உண்மையாக தெரியாது. எனக்கு இதுக்கு நானும் அரசியல் கைதி என்றா நினைச்சது இந்த சண்டையெல்லாம் அப்படி இப்படி நின்றா போராளிகள் அப்படி எல்லாருமே அரசியல் கைதியாகணும்.
ம்.
அப்ப இது அரசியல் கைதினா வேற உலகம்.
<laughs>
ம். தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழிலிருந்து இருவர். சு கல்வி நிறுவனம் இல்லை வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இலங்கையின் தேசிய கல்வி நிறுவன சபைக்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர், அதுவும் குறித்த இருவரையும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவனும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளருமான மகேந்திரன் திருவரங்கன், அதான் இங்கே தெரிஞ்சாலன்று நான் படத்தை பார்த்து நான்.
ம். தெரியும் ஆள.
மற்றும் உடுவில் மகளிர் கல்லூரியின் முன்னாள் அதிபர் ஷிராணி மில்ஸ் ஆகியோரும் நியமிக்கப்பட்டனர்.
இது இடாம்பொடிய நடிகர்கள் எடுத்த போட்டோஸ். ம்.
போதனாசிரியர்களுக்கான விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கு. முத்திரையிடப்படாத திராசுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. கெரியா கொண்டே முத்திரையை பாருங்க.
ஆ.
வயோதிப பெண்ணை தூ தாக்கிவிட்டு நகை கொள்ளை. திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடொன்றில் மின்மானி வாசிப்பாளர் என கூறி சென்ற நபர் வீட்டில் இருந்த வயோதிப பெண்ணை மின் வாசிப்பாளருக்குங்கிற செல்லாய் விடாதோல் ஜனவினியன்னு
எனக்கு இதுன்னு சொல்ல தான் ஞாபகம் வருது. எங்கண்ட திராசும் கொண்டு இது செய்யணும்.
செய்யணும் செய்யணும் செய்யணும்.
சீல் பண்ணணும்.
உடனே உடனே கச்சேரியாக்கும் யாழ்ப்பாண கச்சேரியில் யாழ் வரும் அனுரோடன் தமது கோரிக்கைகளை முன்னிறுத்த வேலையேற்றப்பட்டார்கள் திட்டம் திட்டம் இத்தனை பேர் திட்டம் போட்டு வைப்பினமே அவரோட நாங்களும் போய் திட்டம் போட்டு சந்திக்கணும்.
சீல் பண்ணணும். ம். ம்.
அப்படித்தான் அரசு நிறுவனங்களுக்கு பங்கு சந்தை மூலம் நிதி ஒதுக்க தீர்மானம். சிவப்பரிசுடன் பச்சை அரிசியை இரண்டரை கலந்து விற்பனை விசாரணை. அச்சோ சிவப்பரிசுடன் பச்சை அரிசி என்னடா சிவப்பரிசுடன் பச்சை அரிசி இரண்டரை கலந்தது? சிவப்பரிசியும் பச்சை அரிசியும் ஒன்று தானடா. சிவப்பரிசியை பச்சை அரிசியை பச்சை அரிசியை கலந்து விற்பனை செய்யும் மோசடி கொடுத்து எனக்கு பச்சை அரிசி என்று சொல்றது வன்னி மக்கள் அந்த எங்க நெல் அவிக்காத உதவியை சிவப்பரிசி என்றதும் அதை தான் அது தீட்டாமல் என்ன தீட்டி அது என்ன எனக்கு விளங்க பேருந்து வாங்கி பார்ப்போம்.
அவிக்காத.
எனக்கு கிளி கிளி வைத்தியசாலையில் மோட்டார் சைக்கிள் திருட்டு, கை கொடுக்காத சிசிடிவி கைவிரித்தது நிர்வாகம்.
ம்.
கிளி வைத்தியசாலையில் மோட்டார் சைக்கிள் என்ன நாங்களும் மண்டையை கொண்டு ஏல விட்டுட்டு நின்ற நாங்கள்
சைக்கிள் எடுத்தாலும் பரவாயில்ல. மோட்டார் சைக்கிள கொண்டு போறாங்க.
ம் மோட்டார் சைக்கிளை கொண்டு போகிறாங்க. எல்லாத்தையும் பார்ட்ஸ் ஆகி போட்டு வித்துட வேண்டியான்னு என்ன, அதுதான் விளையாட்டு. துறைமுக மனித புதைகுழியின் அகழ்வுகள் மீண்டும் ஆரம்பம் கொண்டே குடிக்கிறது. மோசடியாளர்கள் தப்பிக்க முடியாது. அசோகரன் வெல்ல உறுதி. நாட்டில் மோசடி செய்பவர்கள் தண்டனை நீதிமன்றம் எல்லாம் சொல்லும் கூடாப்பா, ஒன்றும் செய்யாதீங்க.
ம்.
நாடுகளையோ எனக்கண்டா நம்பிக்கை நான் போதும். இப்போ எனக்கும் கொஞ்சம் சிக்கலாக தான் கிடக்கு.
ம்.
நாங்களும் எல்லாம் ஆதரவு தெரிவித்த நாங்கள் மந்த நிலையில போது மக்கள் எங்களையும் அடிப்பாங்க போடக்கு கவனமாக இருக்கும்.
ம். ம்.
என்ன வடமராட்சியில் சிலுவையின் காலில் இருந்து வடிந்த நீ என்னடா இது?
ம். ம்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் காணப்படும் ஆண்டவர் சிலுவையில் இன்று நேற்று செவ்வாய்க்கிழமை நீர் வடிந்துள்ளது. ஆண்டவர் சிலையின் கால்விரல் பகுதியிலிருந்து மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக நீர்கள் நல்ல சத்தம் சத்தம் மணிஞ்சு இல்லாமல் அந்த தெரியுமா மாதாக்கு கண்ணால் சத்தம்.
இதுலதான் வந்தேன்னு சொன்னவங்களாப்பா.
ஓ ஆ மற்றது மற்றது எங்கே நான் அந்த த சத்தம் மணிஞ்ச போய் பார்த்தேன்.
இதுலயும் வந்ததாமண்டு. ஒருக்கா போய் பார்த்துருக்கலாம் நேற்று.
அந்த பெரியவோ இல்லை சம்பவம் வந்து பல்வேறு இடங்களிலிருந்து வருகிற மக்கள் ஆண்டவன் காலில் ஓ கட்டக்காட்டு.
நேற்று அங்கால பக்கம் போனான் போய் பார்த்துருக்கலாம், மறந்து போனேன். வடமராட்சி என்ன கட்ட கடை.
இலங்கை ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி. அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாயின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்துள்ளது.
ஐயோ!
இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் ஆசியா தெலுங்குதில் சந்திக்கின்றோம்.
வாசிதுல.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.